ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சியோட இன்னைக்கான இறுதி ஓட்டு முடிவை தான் நம்ம டேட்ல வந்து பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த வாரம் எந்த போட்டியாளர் குறைவான ஓட்டு வாங்கி பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற போறாங்க அப்படின்றதையும் டேட்ல வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்க யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, கடைசி இடமான பத்தாவது இடத்துல வியானா இருக்கிறாங்க. இவங்க அறுபத்தி மூணாயிரத்து எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து ஒன்பதாவது இடத்துல ரம்யா இருக்கிறாங்க. இவங்க அறுபத்தி மூணாயிரத்து தொள்ளாயிரத்து பன்னெண்டு ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து எட்டாவது இடத்துல சுபிக்ஷா இருக்கிறாங்க. இவங்க அறுபத்தி நான்காயிரத்து நூத்தி ஐம்பத்தி ஆறு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து ஏழாவது இடத்துல அரோரா இருக்கிறாங்க. இவங்க அறுபத்தி ஐந்தாயிரத்து பதினேழு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து ஆறாவது இடத்துல கனி இருக்கிறாங்க. இவங்க அறுபத்தி ஐந்தாயிரத்து முன்னூத்தி இருபத்தி ஆறு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து திவாகர் ஐந்தாவது இடத்துல இருக்கிறாங்க. இவங்க அறுபத்தி ஒன்பதாயிரத்து எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பது ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து நான்காவது இடத்துல பார்வதி இருக்கிறாங்க. இவங்க ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து ஐநூத்தி எட்டு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து மூன்றாவது இடத்துல விக்ரம் இருக்கிறாங்க. இவங்க ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரத்து நூத்தி இருபத்தி மூணு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து இரண்டாவது இடத்துல சான்றா இருக்கிறாங்க. இவங்க ஒரு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரத்து நூத்தி அறுபத்தி மூணு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. முதல் இடத்துல திவ்யா இருக்கிறாங்க. இவங்க முதல் இடத்துல திவ்யா கணேஷ் இருக்கிறாங்க. இவங்க ஒரு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து எழுநூத்தி அறுபத்தி ஆறு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இது இன்னைக்கான இறுதி ஓட்டு முடிவு. ஸோ இன்னைக்கான இறுதி ஓட்டு முடிவுல கடைசி இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வியானா மற்றும் ரம்யா வந்து இருக்கிறாங்க. ஸோ இந்த இரண்டு போட்டியாளர்கள்ல யாராவது ஒருத்தவங்க தான் இந்த வாரம் வெளியேறுவது உறுதியாக இருக்குது. காலையில வரையுமே ரம்யா தான் கடைசி பிளேஸ்ல இருந்தாங்க. தற்பொழுது வியானா இவங்க தான் கடைசி பிளேஸ்ல வந்து இருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த இரண்டு பேருக்குமே ஓட்டு டிஃபரெண்ட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் பதினான்கு ஓட்டு தான் டிஃபரெண்ட் வந்து இருக்குது. இந்த ஒரு காரணத்தினால இதுல நிறைய மாற்றங்கள் ஏற்பட நிறைய சான்ஸ் வந்து இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கணும் நண்பா. வியானா மற்றும் ரம்யா இந்த இரண்டு போட்டியாளர்கள்ல யாராவது ஒருத்தவங்க தான் இந்த வாரம் வெளியேற போறாங்க. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.